மணிவாசகரின் புணர்ச்சி பத்து அத்துவைத இலக்கணம் என்று கூறுகின்றார். அத்துவைத இலக்கணம் என்பது அத்வைத சித்தாந்தம் என பொருளும்படி கடவுள் வேறு மனிதன் வேறு என்பதல்ல, எல்லாம் இறைவனின் கீழ் வந்த ஒன்றே என்பதைத்தான் அது குறிக்கின்றது. சரி, இனி முதல் பாடலை பார்ப்போம். சுரபன் குன்றை தோளா முத்தை வாளா தொழும்பு உகந்து கடைபட்டேனை ஆண்டு கொண்ட கருணாலயனை கருமால் பிரம்மன் தடைப்பட்டு இன்னும் சாரமாட்டா தன்னை தந்த என்னார் அமுதை புடைபட்டு இருப்பது என்று கொல்லோ என் பொல்லாமணியை புணர்ந்தே. இதனுடைய அர்த்தம், ஒளிவிடும் பொற்குன்றே, துளையிடப்படாத முத்தை கடைப்பட்டவனாகிய என்னை எவ்வித தகுதியும் பாராது உகந்து ஏற்றுக்கொண்ட கருணை வடிவினை கரிய திருமாலும் பிரம்மனும் செருக்கால் தடைப்பட்டு இன்னமும் அடைய முடியாத அருமருந்தை பொள்ளலில்லாத மாணிக்கத்தை சேர்ந்து பக்கத்து பொருந்தி பிரிவரப் புணர்ந்து நிற்பது என்னாளோ என்று கூறுகின்றார்.